Hi all, welcome to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான கிச்சடி தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வடச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்ச பின்னாடி நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு எல்லாமே நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். இந்த கடுகு பொரியாட்டி நல்லா இருக்காது. அதனால கடுகு பொரிகிற அளவு வெயிட் பண்ணிட்டு நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க எண்ணெயிலேயே. நம்ம வெங்காயம் கூடயே நம்ம ரெண்டு வரமிளகாவையும் கிள்ளி சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே இதில் வந்து நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினோடனே ஒரு தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு நம்ம சேமியா வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஒரு கப் சேமியா வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஒரு மாதிரி சேர்த்து வதக்கி வந்தோடனே நம்ம இப்போ அந்த ஒரு கப் சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது நல்லா ஃபுல்லாமே எண்ணெயில நல்லா கூட்டாகி நல்லா வதங்கின பின்னாடி நம்ம எந்த கப் எடுத்தோமோ அதுல முக்கால் கப்பு, ஒரு கப் சேமியா எடுத்தோம்ல அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிட்டு உப்புலாம் செக் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக நம்ம சேமியா நல்லா ரெடி ஆகிருந்திருக்கும். இதை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்காக அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிறதுக்காகவும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்தால் நம்மளோட சூப்பரான சேமியா கிச்சடி ரொம்ப சிம்பிளாக ஆனால் பயங்கரமான டேஸ்ட்டில் ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you for your வாட்சிங். பாய்.